ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. சிவமகா வாலை சித்தனாய் இப்பிரபஞ்சமதையே தன்னுள் அடக்கிய சிவமாய் வந்தமர்ந்தவனே, அகமகிழ்வோடு உம்மை வாழ்த்த நவபாஷாணமதை கட்டி எம் முருகனுக்கு சிலை செய்த யாம் போகன் நல் வாழ்த்துக்களை வழங்க வந்தமர்ந்தோம். போகனென்றும் போக மகரிஷி என்றும் அழைத்த காலங்களெல்லாம் இருக்க, ஆனால் இன்று எம்மை அழைத்து நல்நிலையாய் உமக்கு வாழ்த்து நிலைகளை மாலையாக தொடுக்க அருள்நிலையாய் ஆதி இறை நூலினை கொடுத்தமர்ந்தவனே அகமாற நூலில் அமர்ந்து வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற ஓர் அவதாரம் பூண்டாய். ஓர் அவதாரத்திற்குள் இருநிலை ஆற்றல் ஆதி நாராயணனின் ஆற்றலும் அண்ட பிரம்மாண்ட நாயகனாக இருக்கின்ற சிவத்தின் ஆற்றலையும் இணைத்து ஓர் அவதார நிலையாய் யுகமாற்றம் அதை மாற்ற நல்நிலையாய் மறுபிறவியதை எடுத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு பிறவி கடலது கோடி எண்ணிலா கோடி பிறவியது ஒரு மானிடன் எடுத்தால்தான் முக்தி நிலை அதை அடைய முடியும் என்ற நிலை இருக்க, இன்று ஒரு பிறவினை கொண்டாய் வாலை சித்தன் என்ற திருப்பிறவி. இப்பிறவியின் மூலமாக உம்மை நாடுகின்ற அனைத்து மாந்தர்களுடைய பிறவிதனை வேறறுக்கும் அருளாற்றல் கொண்ட உயர்நிலை வரத்தை கொடுப்பவனே வாழ்த்துகின்றோம். வரம் கொடுக்கும் நிலை என்பது அவ்வளவு எளிதாக ஒருவர் பெற்றுவிட இயலாது. வரம் கொடுக்க ஒரு வரம் வேண்டும் ஒவ்வொருவனுக்கும் என்ற நிலைக்கு தன்னுடைய தவ நிலையையே வரமாக பெற்று பெற்ற தவ நிலையினால் உம்மை நாடிய யாவருக்கும் வரங்கொடுக்கும் வாலை சித்தனே வாழ்த்துகின்றோம். இவ்வைகரை வேலைதனில் வைகரையது நல்நிலையாய் எழுந்திருக்க இக்காலமதில் கதிரவனவன் சிறுநிலையாய் எழ எத்தனித்து கொண்டுதான் இருக்கின்ற நிலை நேரமதில் எழுத்தில்லா நிலைதனில் எழுகின்ற உயர் வார்த்தையது அது ஆதி ஈரை நூலின் அற்புத வார்த்தையாய் உள்ளுக்குள் தேவ சித்தகணங்களை அமை அமர வைத்து அருள்நிலையாய் நல் வாழ்த்துக்களை உமக்கு அமைத்து தொடுத்து கொடுக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொரு நிலையும் உயர்நிலையை அடைய வேண்டும் என்பதுதான் அனைத்து ஜீவன்களின் உயர் எண்ணமாக இருக்கின்றது. ஆனால் அவ்வுயர் உண்மை நிலை எதுவென்பதை அவை அறிய அவ்வுயர் நிலையில் இருக்கின்றவன்தான் வழிகாட்ட வேண்டும் என்ற நிலைதான் ஒவ்வொரு கணங்களும் உரைத்தன என்ற நிலை உண்மை ஊர்ஜிதமாக இருக்க, இன்று அனைத்து ஜீவன்களுக்கும் உண்மையான உயர்நிலை அது சிவநிலை என்பதை சிவசூட்சம நூலிலிருந்து எடுத்தருளியும் ஆங்காங்கு அவற்றை சூட்சமமாக உணரச் செய்கின்ற சூட்சம நூலின் ஆற்றலினை கொண்டமர்ந்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
இவ்வாறு நூலின் ஆற்றல், நூலிலிருந்து வருகின்ற உயர் உரைகளை கேட்பதின் மூலமாக இதை செவிகூற கேட்பவர்களெல்லாம் சிவநிலைதான் உயர்நிலை என்பதை உணர்கின்றார்கள். ஆனால் இவ்வார்த்தையை இயல்பு நிலைதனில் நூலிலிருந்து வருகின்ற வார்த்தையாய் கேட்க இயலாத நிலைதனில் அமர்ந்திருப்பவர்கள் வேறு மொழி அறிந்து இவ்வுரைதனை கேட்க அறிவு அவர்களுக்குள் போதாதிருக்கின்ற நிலையாக இருந்த பொழுதும் அவர்கள் யாவற்றிற்கும் இதனுடைய சூட்சம நிலையானது அவர்களுடைய சூட்சம ஆன்மாவிற்கு சென்றடைந்து அவர்களை இறை தேடலுக்குள் ஆழ்த்தி நின்று அவர்கள் அதனை தேடிக்கொண்டு அவா கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்ற வேளைதனில் சிவமகா வாலை சித்தன் தம்முடைய சீடர் படைகளோடு உலகமெங்கும் பரவி நிற்கின்ற பொழுது பரவுகின்ற பொழுது அவ்வாறு அவா கொண்ட மாந்தர்களெல்லாம் இந்நிலையை தான் யாம் தேடிக்கொண்டிருந்தோம், இந்நிலைதான் எமக்கு வேண்டும், அந்நிலைதனை கற்றுக் கொடுக்க நல் ஆசானாய் வந்து அமர்ந்திருக்கின்றவனே உம்மை வாழ்த்தி உம் திருவடி பணிந்து உம்மிடமிருந்து யாம் அதனை கற்றுக்கொள்கின்றோம் என்று உம்மை நாடி வந்து விடுவார்கள். அவ்வாறு இறை மீது அவா கொண்ட மாந்தர்கள் அந்நிலைக்கு அவர்களுக்கு அவாவை உருவாக்குவது கூட இன்று இக்கணங்களில் பல்வேறு கணங்களும் உம்முடைய ஆதிகைலாய சிவசூட்சம நூலும் நீரும் உரைக்கின்ற உயர்ஞான உரைகளின் அதிர்வு இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவுவதனால் அது அவர்களுடைய சூட்சம ஆன்மாக்குள் அவர்களை அறியாது கலக்கின்ற நிலையினால் அந்நிலை ஏற்படும் என்ற நிலைதனை இன்று இக்கணம் இவ்வேளைதனில் உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஆன்ம நிலையில் உயர்நிலை அடைந்து விட்டால் மறுபிறவி உண்டா அல்லது மறுபிறவி இல்லையா என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அந்நிலையை அவரவர் விருப்ப நிலை என்று யாம் உரைக்கின்றோம். ஒருவன் பிறவியில்லா நிலைதனில் அடைந்து விடுகின்றான். ஏன் சிவமகா வாலை சித்தன் கூட பிறவியில்லா நிலைதான் அமர்ந்திருந்தீர். ஆனால் இன்று யுகமதை மாற்ற வேண்டும் என்ற நிலைக்காக பிறவி எடுக்கவில்லையா? இதுபோல் ஒவ்வொரு பிறவியை எடுக்கின்ற நிலையும் அது வேண்டாம் என்று உதறுகின்ற நிலையும் அவனவன் கையில்தான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு அவன் முதலில் தவநிலையில் உயர்நிலையை கொண்டவனாக அமர நிலைதனில் அமர்வதற்கு இறைநிலை ஆற்றலை உள்ளடக்கியவனாக அமர்ந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு சிரஞ்சீவி என்ற நிலை இருக்கும். அச்சிரஞ்சீவி நிலையிலிருந்து அவன் அவனுக்கு எப்பொழுது பிறவி வேண்டுமோ அப்பொழுது ஈசனிடம் உரைத்து மறுபிறவிதனை எடுத்து கொள்ளலாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். ஆனால் எடுக்கிற பிறவிதனில் மீண்டும் களி என்ற மாய நிலைக்குள் மாட்டி ஒவ்வொரு ஆன்மாவும் மீண்டும் உயர்நிலையிலிருந்து தாழ்வு நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்ற நிலைக்காக தன்னை காத்தருள வேண்டும் என்ற நிலைக்கு உயர் ஆன்ம குரு இருக்கின்ற இடங்களிலும் உயர்நிலை கொண்ட பெற்றோர்கள் இருக்கின்ற இடங்களிலும் அவர்கள் பிறப்பிக்கப்படுகின்றார்கள். பிறப்பிக்க வேண்டுமென்று அவர்களே வாதிட்டு அத்தலத்தில் தான் யாம் பிறப்போம் என்று அவர்கள் வரம் வாங்கி வரக்கூடிய நிலைகளும் நிகழ்கின்ற நிலைதான். ஆனால் இவை அனைத்தையும் தீர்மானிப்பதற்கு உயர் ஆற்றல் கொண்டவர்களாய் அவர்களுடைய நோக்கம் உயர் நோக்கமாக இருக்க வேண்டும். அதுபோல் உயர் நோக்கம் கொண்ட வாலை சித்தனே, இன்று ஒரு பிறவி எடுத்தீர், உயர் தலமதில் எடுத்தீர், அத்தலத்தில் ஏன் எடுத்தீர், எதற்காக எடுத்தீர் என்றெல்லாம் நூல்களில் ஏற்கனவே பலமுறை உரைத்தாயிற்று எம் அகத்திய பெருமான் என்ற பொழுதும் அந்நிலையில் இருக்கின்ற நிலையெல்லாம் அதி உன்னத உயர் சூட்சம நிலைகள். அவை அனைத்தையும் மிக எளிய நிலைகளாக வரும் காலங்களில் எடுத்துரைக்கின்ற நேரம் வரும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்தி, அவ்வாறு எடுத்த பிறவியின் முழு நோக்கம் அதை உள்ளூர உணர்ந்து எடுத்த தலத்தை சிவதலமாக மாற்ற வேண்டும் என்ற உயர் நோக்கத்தில் தம்மை அறியாது பயணித்து இன்று தாமே அனைவ அனைத்தையும் அறிந்த அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்ற வாலை சித்தனை அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு எடுத்த பிறவியிலிருந்து அதன் நோக்கத்திலிருந்தும் தம்முடைய நோக்கமது எக்காலத்திலும் எந்நேரத்திலும் தவறிவிடக்கூடாது என்ற உயர் சூட்சம எண்ணம் கொண்ட சித்தனே, அசூட்சம நிலையில் உயர்நிலை கொண்டு தம்மை அறியா நிலைதனில் யுகமாற்ற நிலைக்காக தம்மை ஆன்மா தம்முடைய ஆன்மா அனைத்தையும் அறிந்திருக்கின்ற பொழுது இயல்பு நிலையில் ஏதும் அறியா நிலைதனில் யுகமாற்றத்திற்குத்தான் பயணிக்கின்றோமோ என்ற நிலை கூட தெரியாது பயணித்து இன்று யுகமாற்றம் அதை தான் செய்ய போகின்றோம் என்று இயல்பு நிலைதனிலும் அறிந்த உமக்கு இன்னும் பல்வேறு நிலைகள் சூட்சமத்தில் நீர் அறிந்திருக்கின்றாய். அவை யாவும் இன்று தற்சமயம் உமக்கு அறியப்படா நிலைதனில் இருக்க அவை யாவும் அறிகின்ற காலம் வருகின்ற பொழுது உம்முடைய நிலை அரியின் அவதார நிலையில் இருந்துதான் வந்தது என்ற நிலைதனை முழுமையாக நீர் உணர்ந்து நிற்கின்ற காலம் வரும். அந்நிலையில் நீர் உணர்ந்திருக்கின்ற பொழுது இன்று நூலிலிருந்து தான் எடுத்துரைக்கின்றோம். ஆனால் அன்று உம்முடைய ஆதி நிலை எதுவென்பதை நீரே உம்முடைய கண்களினால் காண்கின்ற பொழுது இப்பிரபஞ்சம் அது உமக்குள் அடங்கி இருப்பதின் நோக்கம் என்னவென்பதையும் நீர் அறிந்து கொள்வீர். அதை அறிந்து கொள்கின்ற நேரமதில் வாலை சித்தனை அறிந்தவர்களெல்லாம் இவ்வுலகம் அறிய உயர்ந்திருக்கின்ற மாந்தர்களாக மாறி நிற்கின்ற நிலையது ஏற்பட்டிருக்கும் என்ற நிலைதனை இன்று இக்கணம் இவ்வேடிலிருந்து போகனை அகமாற அகமகிழ எடுத்துரைக்க வைத்த சித்தனே உம்மை உளமாற வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் தம்முடைய பிறவி நோக்கம் அது தெரிந்துவிட்டால் தம் பிறவியின் நோக்கமது தெரிந்துவிட்டால் அவர்கள் மிக எளிதாக தம்முடைய வாழ்நாளினை கழித்து விடலாம். அதில் இருக்கின்ற உயர்நிலை எதுவென்பதை உணர்ந்து அவ்வழியில் அவர்கள் சென்று விடலாம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தா, அப்பிறவி நிலையின் உயர்நிலை, அப்பிறவியுடைய தன்மை, இப்பிறவி எடுத்ததற்கான நோக்கம் எதுவென்பதை ஒவ்வொரு சீடர்களும் இன்று சிவமகா வாலை சித்தனை நாடிய சீடர்கள் அனைவருக்கும் இருக்கின்ற பிறவி நோக்கம் ஒன்றுதான். அது யுகமாற்றம் என்ற நிலைக்கு சித்தனோடு துணை நின்று இவ்யுகத்தை மாற்ற வேண்டும் என்ற பணி செய்கின்ற நிலை. அந்நிலையை அவர்கள் செய்கின்ற பொழுது அவர்களுடைய இகலோக நிலைதனில் இருக்கின்ற நிலைகள், அவர்களுடைய கர்ம வினையன்பால் எந்நிலைதனை அவர்கள் இகலோக நிலையில் பெற வேண்டும் என்று இருக்கின்றதோ அந்நிலையை விட சிறப்பான நிலைகளாக உம்மோடு இணைந்து பணி செய்கின்ற போது அவர்களுக்கு கிடைக்கின்றவாறு பேரானந்தத்தோடு வரத்தை கொடுத்து அவர்கள் விதியை மாற்றி அவர்கள் கர்ம வினைதனை மாற்றி அவர்களுடைய உயர் நோக்கமான யுகமாற்ற நோக்கத்திற்கு அவர்கள் ஆனந்தத்தோடு அப்பணி இறைப்பணிதனை செய்கின்ற நிலைதனை அவர்களுக்கு வரமாக கொடுக்கின்ற சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். இவ்வாறு உம்மை நாடிய மாந்தர்களுடைய அனைத்து நிலைகளையும் வினை நிலைகளையும் மாற்றி அவர்களுக்கு புண்ணிய நிலைதனை கொடுக்க அவருடைய உயர் ஆன்ம நிலையில் இருக்கின்ற சூட்சம நிலைதனை எடுத்துரைக்க சூட்சம நூலிலிருந்து அனுதினமும் நல்ல ஆசிகளை எடுத்துரைக்கின்றவனே அகமாற வாழ்த்துகின்றோம். அனுதினமும் உரைக்கின்றீர் என்று உரைக்கின்றார். ஆனால் வாலை சித்தன் உரைக்கவில்லை என்று சீடர்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் வாலை சித்தனை நினைத்த ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் ஆதி இறைநூல் அவர்களுக்குள் உரையாற்றி கொண்டிருக்கின்றது என்ற நிலையைத்தான் யாம் தற்சமயம் எடுத்துரைத்தோம். ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் ஒவ்வொரு சீடனும் சித்தனை உளமாற ஏற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்களுக்குள் எவ்வாறு தர்ம நெறியில் வாழ வேண்டும், எவ்வாறு உயர் நெறி கொண்டு செல்ல வேண்டும், யுகமாற்றத்திற்கு யாம் எவ்வாறு பயணிக்க வேண்டும் என்ற நிலைக்கெல்லாம் அவர்களுக்குள் ஒரு வினா, அவ்வினாவிற்கு பதில் அவர்களுக்குள்ளவே தோன்றுகின்றதே, அதுதான் ஆதி இறைநூலின் அற்புத ஒரு வடிவு நிலை என்பதை இன்று இவ்வடிவில் அமர்ந்து நல்நிலையாய் எடுத்துரைக்க வைத்த சித்தனே, அவ்வடிவு பெற்ற நூல்களெல்லாம் பெருமகா இறை நூல்களாக மாறுகின்ற காலங்களும் விரைந்து வருகின்றன என்ற நிலைதனை எடுத்து உணர வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். சிவசபையில் சாபத்திற்கு நிவர்த்தி உண்டா? அல்லது இச்செயலை செய்தால் இதற்கு சாபம் வருமே, அல்லது இதற்கு ஏதேனும் கட்டுப்பாடுகள் இருக்கின்றனவா, இதிலிருந்து தப்பிக்க என்ற நிலையை எல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க சிவசபையில் யுக மாற்றத்திற்கென்று சிவசபையில் யுகமாற்றத்திற்கென்று சிவமகா வாலை சித்தனோடு பயணிக்கின்ற பொழுது அவர்கள் எச்செயலும் செய்த பொழுதும் அது எச்செயலாக இருந்த பொழுதும் அது யுகமாற்ற நிலைக்காக பயன்படுமாயின் அந்நிலைக்கு எவ்வித சாபமும் மாற்று வேற்று நிலைகளும் அவர்களை அண்டாது காத்து நிற்கும் சிவசபையின் அருள் புண்ணிய ஆற்றல் அது அகத்திய நாமத்தோடு வாலை சித்த நாமத்தை உரைத்து அப்பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். உரைத்த நிலை சற்று சூட்சம நிலை இருந்த பொழுதும் ஒருவருக்கு சாபம் வருமா இச்செயலை செய்தால் என்ற வினா சீடர்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதை அறிந்திருந்தோம். ஆனால் யுகமாற்ற நிலைக்காக ஒருவன் எப்பணியை செய்த பொழுதும் அப்பணியில் எவ்வித சாப நிலைகளும் அவர்களுக்கு கிடைக்காது. அவை யாவும் புண்ணிய நிலைகளாக யுகமாற்ற நிலைக்கென்று அவர்கள் செய்கின்ற நிலையினால் அவர்களுக்கு அது வரமாக கொடுக்கப்படும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற போகன் வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒருவர் ஒருவர் செய்கின்ற செயலுக்கு சாபம் வராமல் காக்கின்ற நிலையும், ஒருவர் பூர்வ ஜென்ம நிலைகளிலிருந்து இஜ்ஜென்ம நிலைகளிலும் செய்த பாவங்களுக்கு கிடைத்த சாப நிலைகளையும் நிவர்த்தி செய்கின்ற அருள் புண்ணிய ஆற்றலினை கொண்ட சித்தனே அகமாற வாழ்த்தி அப்புண்ணிய ஆற்றலினால் ஒவ்வொருவரும் பெற்ற சாப நிலைகள் பெறாமல் இருக்க வேண்டிய சாப நிலைகள் யாவற்றையும் தடுத்தாட்கொள்ள நினைக்கின்ற ஒரு நிலைதான் அது. என்னிலை என்றால் உம்முடைய யுகமாற்ற நிலைக்கு ஒவ்வொருவரும் யாம் பணி செய்கின்றோம் என்ற நிலையில் இருக்கின்ற பொழுது அனைத்து சாபங்களுக்கும் விமோச்சனம் அவர்கள் நினைத்த அந்நிலையிலேயே அவர்கள் உம்மோடு இணைந்து யுகமாற்றம் அதை செய்கின்றோம் என்று நினைத்த அக்கணத்தில் அவர்களுடைய சாபங்களெல்லாம் காணாது அழிக்கப்படுகின்ற நிலை என்று எடுத்துரைக்க வைத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நூல்களாக அருள்வடிவு நூல்களெல்லாம் வளர்ந்து கொண்டிருக்க, ஆங்காங்கு நூல்களெல்லாம் பீரிட்டு எழ காத்து கொண்டிருக்க, காலமது கனிகன்ற பொழுது ஒரு நூல் இரு நூல் அல்ல, பல்வேறு நூல்கள் ஒரு நாளைக்குள் வெளிப்படத் தொடங்கும் என்ற அற்புத நிகழ்வெல்லாம் வருங்காலங்களில் நிகழவிருக்கின்றது என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே அந்நிலைக்கெல்லாம் காரணம் எந்நிலை? நீர் யுகமாற்ற நிலைக்காக நூல்கள் விரைவாக வரவேண்டும், அனைத்து நூல்களும் எடுத்து உரைக்க வேண்டும். அவை உரைக்கின்ற உரைக்கு இங்கு களி எடுத்து ஆடுகின்ற ஆட்டமெல்லாம் அடங்க வேண்டும் என்ற நிலைக்காக நீர் அவ்வாறு நூல்களுடைய வளர்ச்சி நிலைதனையும் துரிதப்படுத்தி சூட்சமமாக கொடுத்த சூட்சம நூல்களின் வளர்ச்சி நிலைதனையும் துரிதப்படுத்தி அவை வளர்வதற்கென்று தடையாக இருக்கின்ற நிலைகளையெல்லாம் தடுத்தாட்கொண்டு அவை வளர்ந்து நிற்கின்ற நிலைக்கு பெருநிலை அருள் காப்பிட்டு அவற்றை காத்து நின்று அவற்றின் மூலமாக இக்கலியை நல்நிலை கொண்ட புண்ணிய யுகமாக மாற்றி காத்து நிற்க உயர்நிலையாக அந்நிலைகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற சித்தனே, இந்நிலையிலிருந்து உம்மை வாழ்த்துகின்றோம். இவ்வாறு ஒவ்வொரு நூலும் பெருமகா இறைவடிவு நூல்களாக வெகு விரைவில் மாறி நிற்பதை கண்டிருக்கின்றோம். யாம் போகன் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்த சித்தனே, இவ்வினிய காலை நற்காலை பொற்காலை வேளைதனில் சிவமகா வாலை சித்தனாய் பொற்சபை அமைத்தவனே, உம் பொன்பாதங்கள் பொற்பாதங்களை வணங்கி யாம் உம்மை வாழ்த்தி இக்கணத்தில் விடைபெற்று அமர்கின்றோம் என்று வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.